ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? பார்த்து பல வருடங்களாகிவிட்டது. தலைவா, பிரியாணி, அப்புறம் எட்டு திக்கு மத யானை, பத்துன்றதுக்குள்ளே. இதுக்கப்புறம் நான் இப்போ இந்த படம் நடிக்கிறேன். உங்களை நான் மீண்டும் சிரிக்க வைப்பேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு மனிதர்களை சிரிக்க வைக்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. எத்தனையோ கஷ்டத்தோட தேட்டரில் வருவாங்க. நான் வந்து அவங்கள சிரிக்க வைக்கணும். ஏன்னா கடவுள் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கார். பொறுப்புனா 10 பேர்த்த சிரிக்க வைக்கிற ஒரு பொறுப்பு எனக்கு கொடுத்துருக்கார். அதை வந்து நான் சீரும் சிறப்புமாக செய்வேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது வரைக்கும் என்னோடய எல்லா படத்தையும் பார்த்துருப்பீங்க, எனக்கு ஆதரவு கொடுத்துருப்பீங்க. இப்போ வந்து இது எனக்கு ரீஎன்ட்ரியாக இந்த படம் எனக்கு ஒரு அமையும். ஏன்னா டைரக்டர் பாலு மகேந்திரா பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். Is a legendary film மேக்கர்னு தெரியும். அவருடைய பள்ளியில் பயின்றவர் தான் திரு RB Sai அவர்கள். இப்போ அவருடைய முயற்சியில் இப்போ இந்த திரைப்படம் தயாராக உள்ளது. அதில் நான் நடிக்கிறேன். இதில் நான் ஒரு சிரிப்பு போலீஸாக வரேன். ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி கதாபாத்திரம். ஏன்னா அவர் வந்து என் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மலையளவு பொறுப்பை கொடுத்துருக்கார். பொறுப்புனா என்னென்னா, இந்த படம் நான் மட்டும் பார்க்கறது கிடையாது, நிறையா ஜனம் பார்க்கறதுக்காக வரும். அதில் வந்து சிரிக்க வைக்கணும். சும்மா அடித்தடி லவ் க்ரைம் இருந்தாலும் ஆகாது, சிரிக்க வைக்கணும். அதனால் அந்த சிரிக்க வைக்கிற பொறுப்பை அவர் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் என்கிட்ட கொடுத்துருக்காரு. அதை நான் சீரும் சிறப்புமாக செய்வேன்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அதே சமயம் இந்த படம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஏன் சார் இவ்வளோ பெரிய பிரேக்கு? ரொம்ப நாள் ஆச்சு படம் தேட்டரில் பார்த்து.
ஆக்சுவலாக நம்ம டைரக்டர் சாய் சார் தான் சொல்லிட்டார், நீ பெரிய சின்ன சின்ன கேரக்டர்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், பிரேக் எடுத்துக்கோ. ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் தள்ளி போய்கிட்டே இருந்ததுன்னா பின்னாடி வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கும். நம்ம அங்கே ஒரு மாங்காய் தொங்குது, அதை நம்ம பொறிக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம், ஆனால் நம்மளால் பொறிக்கவே முடியாது. இன்றைக்கி கல் போடுவோம், வராது. மறுபடியும் நாளைக்கு வந்து போடுவோம், வரும். 10 15 போய்கிட்டே இருக்கும். ஆனாலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அந்த மாங்காய் நம்ம பொறிச்சிருவோம். மரம் ஏறி பொறிச்சாலும் சரி, இது எப்படியோ ஒன்று பொறிச்சிருவோம். அந்த மாதிரி தான் எனக்கு இவ்வளோ பெரிய பிரேக் ஆனாலும், பிரேக்குன்னு சொல்ல முடியாது, இவர் வந்து என்னை அப்படியே ஸ்டாப் பண்ணி நிறுத்தி வச்சிட்டார். ஏன்னா இனிமேல் நான் இவர் எனக்கு ஆக்சுவலாக இவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக தெரியும். ஏன்னா இவருடைய சின்சியாரிட்டி, உழைப்பு எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் நீ எதுலேயும் சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிக்க வேண்டாம் ஆனால் சொல்லி என்னை ஃபுல் அண்ட் ஃபுல் பிரேக்கப் பண்ணி நிறுத்தி வச்சிட்டார். இப்போது இந்த படம் இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம். இல்லை மறுபடியும் நான் ஒரு ரீஎன்ட்ரி இவர் என்னை வெளியே கொண்டு வர திரை உலகத்துக்கு.
இப்போ இந்த கொரோனா காலத்தில் சினிமா தொழில்துறை எப்படி இருக்குது? நலிவடைஞ்சிருக்கா? எந்த மாதிரி இருக்குது? ஓடிடி தளங்கள்னால பயனா இல்லைங்களா?
மேக்ஸிமம் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஓடிடினால பயன் தான் சொல்லுவேன். ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் வந்து டைரக்டரை நம்பி பணம் போடுறாங்க. டைரக்டர் ஆகட்டும், ப்ரொடியூசர்ஸ் ஆகட்டும், ஹீரோ ஹீரோயின், உங்கள் வேலை செய்கிற எல்லா டெக்னீஷியன்ஸாகவும் என்ன, நம்ம வந்து ஸ்க்ரீனை தான் நம்பி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி கொரோனாங்கிறது வந்து ஸ்க்ரீனவே க்ளோஸ் பண்ணிருச்சு. ஆனால் அதுக்கு மாற்றாக தான் இந்த கொரோனா போகிற வரைக்கும் ஓடிடிங்கிற ஒரு நல்ல விஷயம் வந்துருக்குது.
அது வந்து நல்ல விஷயந்தான். ஆனாலும் எங்களுடைய ஆசை என்னென்னா, இந்த திரைப்படத்தை மீண்டும் ஸ்க்ரீனில் தான் கொண்டு வரணும்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஹோல் டீமுக்கே ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருக்குது. ஸ்க்ரீனில் தான் பார்க்கணும். மக்கள் வந்து மீண்டும் தேட்டரில் வந்து உட்காந்து பார்க்கணும். ஏன்னா திருட்டு விசிடியில் பார்க்குறதோ ஓடிடியில் பார்க்குறதோ பெருசு இல்லை. நம்ம முகம் தெரியாதவங்க நிறைய பேர் உட்காருவாங்க. பார்க்கும்போது இந்த மாதிரி கைத்தட்டில் பார்த்து அவன் பாடுறா, அப்படி பண்ணியிருக்கான் பாடுறா, நல்லா செஞ்சுருக்கான் பாடுறா, படம் நல்லா இருக்குது, எனக்கு மன நிறைவாக இருக்குது, சிரிக்க வச்சுட்டான்டா, அந்த ஒரு இது வந்தாவே எனக்கு அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது.
நன்றி
சார். சார், உங்களுக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான தளங்கள் எப்படி இருந்தது சார்? தலைவா படத்தெல்லாம் ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்துருந்தீங்க.
ம்
அந்த படம் முழுக்க இல்லைனாலும் அந்த சீனுக்கு தேவையான ஒரு சில நகைச்சுவை நடிகர்களை ரொம்ப இதாக பண்ணியிருந்தீங்க.
ம்
அதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் நல்ல இதாக கிடைக்குது?
நான் ஏற்கனவே என்னோடய முதல் படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எல்லாருமே ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸு தான் பார்ப்பாங்க. ஆனால் அது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தது என்னோடய மைனஸ் தான் பார்த்தாங்க. ஆனால் என்னோடய மைனஸ் தான் ப்ளஸ்ஸாக மாறிச்சு. என்னோடய மைனஸ் தான் ப்ளஸ்ஸாக மாறிச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் சரி தலைவா இந்த பத்துன்றதுக்குள்ளங்கிற பட வாய்ப்புகள்லாம் வர ஆரம்பிச்சுது. ஆனால் அவர் பேசும்போது கூட சாம் இப்படி பண்ண வேண்டாம், உங்களுக்கே அந்த சீன் பார்த்துருப்பீங்க, தலைவா சீன் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் நாங்கள் வேறு மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நாங்கள் கொண்டு வந்தோம். சாம் இப்படி வேண்டாம், பார்த்தா எல்லோரும் சிரிக்கணுங்கிற மாதிரி தான் நான் வந்து அந்த குதிரை ஓட்டுற மாதிரியான ஒரு விஷயத்த நாங்கள் கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சது.
கலை உலக மக்களுக்கும் நன்றி, எனக்கு டெக்னீஷியனுக்கும் நன்றி, நடிகை நடிகர்களுக்கும் நன்றி, தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் நன்றி, பத்திரிகையாளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் இணை இயக்குநர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் ஒரு சிறு துளி தான், ஆனால் பெருவெள்ளமாக காட்டக்கூடிய திறன் வந்து டெக்னீஷியனும் ஆர்டிஸ்டுங்களாக தான் இருக்குது. அதை வந்து அவங்க கூட பலப்படுத்தி வழிநடத்தணும், அதை கேட்டுக்கிறேன். இந்த படத்தில் ஒரு நல்ல விஷயம், முதல் முத்தமே இறுதி முத்தம், தாய்க்கும் மகனுக்கும் ஒரு காதல் என்றது முதல் முத்தமே இறுதி முத்தமோ என்று நினைக்க வேண்டாம். அதில் பல கருத்துக்கள் இருக்குது. நாங்கள் திரையில் பாருங்கள், அதை நாங்கள் சிறப்பாக காட்டுவோம். எங்கள் குருநாதர் ஒரு கடுகளவு தான் எங்கள் வழி, ஆனால் ஒரு மலை அளவு வேறு சொல்ல இல்லை. அந்த துடிப்புக்கு அந்த ஆர்டிஸ்ட் விஷ்ணுபிரியன், ஹீரோயினி மேக்னா மற்றும் மேக்னா, அதே மாதிரி இதுக்கு வர ஆர்டிஸ்ட்டுக்கு இப்போ இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டும் இது ஒரு உறுதுணையாக இருப்பாங்க.
மேக்னா.
தேர் ஓட்டும் போது எல்லோரும் கூட இருப்பாங்க. இதுதான் வேறு சொல்ல விரும்பல. நன்றி.
சார். படத்துக்கு இசை அமைச்சது யார்? தேவா என்ன ஒரு பாடல் பாடியிருக்காரு.
தேவா வந்து ஒரு கானா பாட்டு, சிறப்பு பாட்டு பாடுகிறாரு. மோகன்ராம் இசையமைச்சுக்கிறாரு. அவர் மோகன்ராம் டிஎஃப்டி, தேவாவுடைய நண்பர்.
எந்தெந்த இடத்துல ஷூட் பண்ணுறீங்க?
ஏன்னா ஷூட் coimbatore ஃபுல்லாக, coimbatore, ஊட்டி, குன்னூர்.
எந்தெந்த ஊரில் ஃபுல்லாக?
படம் எப்போ சார் ரிலீஸ் ஆகும்? எத்தனை நாள் ஷூட் பண்ண?
முதல்ல ஷூட்டிங் போடலாம் சார், அப்புறம் ரிலீஸை பற்றி சொல்லலாம். குழந்தை பெற்றுட்டு பேர் வைக்கலாம்.
இல்லை, கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்கிறாரு.
டைம் ஆகும், கொஞ்சம் டைம்.
ஆமாம், இருக்கிற சூழலில் வந்து இல்லையா, எப்போ நம்ம ஷூட் பண்ண முடியும், தியேட்டரில் எப்போ திறக்கும்னு தெரியாது.
கவர்மெண்ட்டு எந்த நேரத்தில் எந்த படத்தில் ஒரு பயத்தில் இருக்கிறோம் எல்லாரும், உண்மை
ஸோ அதுக்குண்டான முயற்சிகள் தான்.
படத்தோட
இருக்கிறோம். ப்ரொடியூசர் இஷ்டப்பட்டானா ரெண்டு கூட பண்ணலாம். இது இருக்கிறாரு, அவர் தெரியும்.
ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன்.
அதுதான். ஏன்னா நாங்கள் வந்து படத்தை எவ்வளோ கம்மியாக பண்ணுறோம், பல கோடி வரும்போது நம்மளை பார்க்கணும், நம்மளை பார்க்கலாம், மக்களை பார்க்கணும், மக்களை பார்த்தா ரசிகர் பார்க்கணும், ரசிகர் நடிகர்களை பார்க்கணும். நம்ம கொடுத்ததை வாங்கிக்கிற சொல்லி நடிகருங்க பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பெரிய லெவலில் வருவாங்க இந்த படத்தில் பண்ணுறோம்.
ஒரு ரியலிஸ்டிக் மூவியாக ஒரு விருதுகளை வந்து அவர், ஏன்னா இவ்வளோ லேட்டாக வந்த போதும் வந்து அவர் ஒரு மிக சிறந்த ஒரு திறமைசாலி.
கண்டிப்பாக
அதை வெளிக்கொண்டு வரணும்னு எங்களுக்கும் ஒரு ஒரு நல்ல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக நானும் சாரும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80s நடந்த ஒரு ஒரு சம்பவங்கள், நிறைய கதாபாத்திரங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு ஒரு ஸ்டோரியை உருவாக்கியிருக்காரு. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ராவாக ஒரிஜினலாக இருக்கும். ஸோ அதனால தான் விருதுகள் அப்படிங்கிறத அவரை மனசில் வச்சுருக்காரு.
ஏன்னா ஆலமரம் எங்கள் ஐயா குருநாதர், நாங்கள் விழுதுகள் எல்லாருமே. நான் சார், பாலு சார், பாலா சார்லாம் இது பாலுமேந்திராக்கு அடுத்து அவர் ஒரு லீடர், கிளாஸ் லீடர் மாதிரி பாலா சார். அது மாதிரி மற்றவங்க நாங்கள்லாம் அவரோட சாருடைய நிழலில் இப்போவும் நிற்கிறோம், எப்பவும் நிற்போம். இதுக்கு கீழே எனக்கு வர அஷ்டம்லாம் அப்படி தான் வருவாங்க. நன்றி பத்திரிகையாளருக்கு மிக்க மிக்க நன்றி.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. அப்படியே இருங்க,
Sir sir ready please sir, please camera sir.
அப்படியே இருங்க,
Right அப்படியே
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க
சார், அப்படியே இருங்க சார்.
சார். கொஞ்சம் மாறாத அப்படி அப்படி இல்லைங்க.
சார் நீங்கள் இப்படி வரலாம் சார், ப்ளீஸ் இந்த சைடு வரலாம்.
நீங்கள் அப்படி இல்லைங்க சார், அப்படி இல்லைங்க.
கரெக்டாக இருக்குது ஃப்ரேம். அப்படியே இருங்க சார், அப்படியே சார், அப்படியே சார். எல்லாம் டென்ஷனாக இருக்கிற மாதிரியே இருக்கீங்க.
மேடம் மேடம் ஸ்மைல் பண்ணுங்க மேடம். Madam smile. Photo எடுத்துப்போம், ஃபோட்டோ எடுத்துப்போம்.